delhi யை சேர்ந்த 27 வயது பெண் காஜல் சௌத்ரி. இவர் delhi போலீஸ் சிறப்பு கமாண்டோவாக பணியாற்றி வந்தார். இவர் 2023ஆம் ஆண்டு அன்கூர் என்பவரை கல்லூரியில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அன்கூர் பாதுகாப்பு அமைச்சகத்தில் கிளர்க்காக பணிபுரிந்து வந்தார். இவர்களுக்கு 1.5 வயதில் குழந்தை உள்ளது. காஜலை அன்கூரின் பெற்றோர் வரதட்சணை கேட்டு கொடுமை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. திருமணமாகி 3 ஆண்டுகள் கழிந்த நிலையில் 3 ஆண்டுகளுமே காஜல் தொடர்ந்து கொடுமைகளை அனுபவித்து வந்ததாக தெரிகிறது. திருமண சீராக பைக், தங்க நகைகள், பணம் என அனைத்தையுமே காஜல் வீட்டார் கொடுத்தும் கார் கேட்டு அன்கூரின் வீட்டார் கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் காரையும் காஜல் வாங்கி கொடுத்துள்ளார். இருப்பினும் கொடுமையின் அளவு குறையவே இல்லை. இந்நிலையில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி மனைவி காஜலை தலையிலேயே டம்பிள்ஸை கொண்டு தாக்கி கணவர் அன்கூர் கொலை செய்ததாக தகவல் வெளியாகி delhi யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஜலின் சகோதரர் நிக்கில் பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் காவல் நிலையத்தில் கான்ஸ்டபிளாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சம்பவத்தன்று அன்கூர் காஜலின் சகோதரர் நிக்கிலுக்கு போன் செய்துள்ளார். இந்த போன் காலை ரெக்கார்ட் செய்து கொள், போலீஸ் விசாரணையில் தேவைப்படும், உன் சகோதரியை நான் கொலை செய்ய போகிறேன் என்று கூறியுள்ளார். போன் கால் கட்டாவதற்கு முன்பே காஜலின் கதறல் சத்தம் கேட்டுள்ளது. பின்னர் சற்று நேரத்தில் மீண்டும் போன் செய்த அன்கூர், உன் சகோதரி இறந்து விட்டார், உடனடியாக மருத்துவமனைக்கு வா என கூறியுள்ளார். இதனால் பதறி அடித்து அங்கு சென்றபோது மருத்துவமனையில் அவர் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். இதை கண்டு காஜலின் குடும்பத்தினர் கதறி அழுதுள்ளனர். பின்னர் 5 நாட்கள் தீவிர சிகிச்சையில் இருந்த காஜல் ஜனவரி 27ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அன்கூரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.